வணக்கம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி, விவேகம், வீரம் இதெல்லாம் பேசுகிறாங்க. இது தவிர நமக்கு யாராவது ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சில நேரம் நம்ம நினைப்போம். நீங்கள் கேட்கலாம், என்ன அது இப்படிலாம் நம்ம யோசிக்கவே மாட்டோமே அப்படின்னு சொல்லி. இல்லை, அந்த ஆறுதல்னா என்ன அப்படின்னா, பரவாயில்லப்பா, ஒன்றும் இல்லை, கவலைப்படாத, தோத்துட்டு வர்றப்ப விடு, நீ ஒன்றும் இல்லை, கவலைப்படாத, உன்கிட்ட திறமை இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது அபூர்வமான ஒன்று. இதை எங்கே எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்தகங்களில், கவிதைகளில், நூல்களில், நல்ல கூட்டங்களில், கோயில்களில் சொற்பொழிவு நடக்கிற போது, நம்ம உறவினர்கள் யாராவது வந்து உட்கார்ந்துருக்கிற போது அவங்க பேசுகிற அந்த சொற்களில், அம்மாவுடைய குரலில், அப்பாவுடைய அந்த அரவணைப்பில் நமக்கு அதெல்லாம் கிடைக்கும். இது சரி, நம்ம சாதாரண மனுஷர்களுக்கு சரிங்க, பெரிய பெரிய மேதைகளுக்கும் இந்த மாதிரி ஆறுதல் தேவைப்படுமா? நிச்சயமாக தேவைப்படுங்க. அது எப்படி அவங்க வெளிக்காட்டுவாங்க தெரியுங்களா? கவியரசு கண்ணதாசன் அவருடைய வனவாசம் புத்தகம் படித்து பாருங்க. அவர் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு. அப்படி கஷ்டத்தை அனுபவிக்கிறப்பெல்லாம் அவர் பட்ட பாடம் என்ன அப்படின்னா, அது பாட்டாக வெளிவருதுங்க. மகாகவி காளிதாஸ்னு ஒரு படம், அதாவது காளிதாசனுடைய வாழ்க்கையை தான் படமாக்கியிருப்பாங்க. நம்முடைய மாபெரும் கலைஞன் சிவாஜி சிவாஜி அவர்கள் தான் அதை அதில் நடிச்சிருப்பார். ஒரு ஆடு மேய்க்கிற ஆளாக வந்து அப்புறம் மாபெரும் கவிஞனாக மாறுவார். அதுவும் அந்த ஆடு மேய்க்கிறப்ப வேற சிவாஜி மாதிரி இருப்பார், கவிஞனாக மாறின பிறகு வேற சிவாஜி டபுள் ஆக்ட் மாதிரி இருப்பாருங்க. அந்த ஆடு மேய்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா, கல்லாய் வந்தது கடவுளம்மா, அதில் கண்ணியாய் கனிந்தவள் தேவி அம்மா
கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, அதில் கனியாய் கனிஞ்ச.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளியை வணங்கிட்டே இருப்பார் ஆடு மேய்ச்சிக்கிட்டே. அவருக்கு அந்த காளியினுடைய ஆற்றல் கிடச்சி, அருள் கிடச்சி, ஒரு ராஜகுமாரியை கல்யாணம் பண்ணி அவருடைய அந்த கவித்துவம் வெளிப்பட்டு, ஆனாலும் கூட அவ ஆடு மேய்க்கிறவன் தானே அப்படின்னு சொல்லி தன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அவன் அவமதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அவமானம் தான் அவனுக்கு கிடைச்ச வெகுமானமாக இருக்கும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், அந்த சிவாஜி என்ன பண்ணுவார், தான் பழைய ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தப்ப இருந்த கோயிலுக்கு வருவாருங்க. அந்த கோயிலுக்கு வந்து உட்கார்ந்த உடனே இவ பாருங்க, கடவுள் அப்படியே வருவாரா, கையில் ஈட்டி சூலாயுதம் அது மாதிரி வருவாரா, மனுஷ வடிவில் வருவாருங்க. கே பி சுந்தராம்பாள் அங்கே வந்து ஒரு வயதான மூதாட்டியாக பக்கத்தில் உட்காந்து இவருடைய அந்த கவலையை போக்குற மாதிரி ஒரு பாடலை பாடுவாங்க. இந்த பாட்டு காளிதாசனாக நடிக்கிற சிவாஜி கணேசன் அவர்களுக்காக எழுதப்பட்ட பாட்டாக இருந்தாலும் அது கண்ணதாசனுக்கு, உங்களுக்கு, எனக்கு, நமக்கு சொல்கிற பாட்டாக இருக்குங்க. எப்படி அது கண்ணதாசனுக்கும் காளிதாசனுக்கும் பொருந்தது? காலத்தில் அழியாத
காலத்தில் அழியாத
காவியம் தரவல்ல
காவியம் சரபம்
மாபெரும் கவி மன்னனே,
மாபெரும் கவி மன்னனே,
உனக்கு தாய் ஒரு மொழி சொல்லுவேன். முதல் ஆறுதல் வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க. அம்மா சொல்றேன்ப்பா உனக்கு கேளு சொல்லிட்டு அந்த பாட்டு தொடங்குங்க. இவர் வருந்து நிற்கிறாருன்னு சொன்ன உடனே, நீ எவ்வளோ தகுதியான ஆள் தெரியுமா, உணர்ச்சியில் விளையாடும்
உணர்ச்சியில் விளையாடும்
உன்னத கவிச்சிங்கம்,
உன்னத கவிச்சிங்கம்,
தளர்ச்சியில் விழலாகுமோ மகனே, சந்தனம் சேராகுமோ.
தளர்ச்சியில் விழலாகுமா மகனே சந்தனம்.
எப்படி இருக்கு பாருங்க. ஏன்பா உன்னுடைய வார்த்தை எப்படிப்பட்டது, நீ ஏன் தளர்ச்சி விடுற? ஒருபோதும் சந்தனம் என்ன ஆனாலும் வாசனையோடு தானே இருக்கும், அது எப்படி சேரா மாறும் சொல்லிட்டு அடுத்த ஒரு வரியில இன்னொரு மேலே போய் சொல்லுவாங்க, நீ எப்படிப்பட்ட கவிஞனுடைய ஒரு ஒரு வார்த்தைக்கு என்ன பெருமை இருக்கு. பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடியுந்தன்
பல்லக்கு பரிவாரம் பணிவுடன் முடியுதல்
சொல்லுக்கு நிகராகுமே மகனே,
சொல்லுக்கு விலையாகுமே மகனேவும்
உன் தோளுக்குள் புவியாடுமே.
மகனேவும் தோளுக்குள் புவியாடுமே.
புவினா பூமி. இதை சொல்லிட்டு அந்த அம்மா அந்த பக்கம் திரும்பி சொல்ற மாதிரி சொல்லுங்க. ஊருக்கு கதை சொல்வோன் உள்ளத்தை வதை செய்தால்
ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால்
சீர்பெரும் கவி வாடுமே மகனே, தெய்வத்தின் முகம் வாடுமே.
சீர்பெரும் கவி வாடுமே மகனே தெய்வத்தின்.
இது எல்லாருக்கும் பொருந்துங்க. அதாவது நமக்கு ஏற்படுற அந்த அவமானத்தின் போது நம்ம சுருங்கிட்டோம்னா அதனால தெய்வம் கூட வருந்துமா, கவிதை உலகம் வருந்துமா. சீர்பெரும் கவி வாடுமே மகனே, தெய்வத்தின் முகம் வாடுமே சொல்லிட்டு நிறைவான அந்த ஆறுதல் வார்த்தை அந்த முடிக்கிறப்ப நல்லா இருக்கும். நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டது, ஒரேடியா மேலேயே இருக்க மாட்டோம், ஒரேடியா கீழே இருக்க மாட்டோம், மாறும். செல்வம் சகடக்கால் போல வரும் நாலடியார் சொல்ற மாதிரி, வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறையென்றும்
வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும்
சக்கரம் சுழல்கின்றது, அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது.
அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது.
யாருக்கும் வாழ்வுண்டு, அதற்கொரு நாள் உண்டு,
யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு,
அதுவரை பொறுப்பாயடா மகனே, என் அருகினில் இருப்பாயடா.
அதுவரை பொறுப்பாயடா மகனே என் அருகினில்.
அந்த கடவுள் சொல்கிற வார்த்தை மாதிரிங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, உனக்கு நல்ல காலம் வரப்போகுது, யாருக்கும் வாழ்வுண்டு, அதற்கு ஒரு நாள் உண்டு, அதுவரை பொறுப்பாயாடா மகனே, என் அருகினில் இருப்பாயாடான்னு சொல்கிறப்ப இந்த பாட்டை நீங்கள் படத்தில் பார்த்தாலும் சரி, வானொலியில் கேட்டாலும் சரி, இல்லை எங்கேயாவது போகிற போது நம்ம காதில் விழுந்தாலும் சரி, கே பி சுந்தராம்பாள் அவருடைய குரலுக்கு ஈடாக ஒன்று சொல்ல முடியாதுங்க. எஸ்ஜி கிட்டப்பாவும் அவர்களும் சேர்ந்து வாழ்ந்த காலம் கொஞ்ச காலம்தான். இப்போ நான் சொன்ன வார்த்தையெல்லாம் கண்ணதாசனுடைய வார்த்தை. படம் மகாகவி காளிதாஸ், பாட்டு படம் அதெல்லாம் விட்டுருங்க. எல்லாத்துக்கும் மேலே என்ன தெரியுமா, மனித குலத்துக்கு சொல்லப்பட்ட ஒரு ஆறுதல் வார்த்தையாக இது இருக்குதுங்க. நம்முடைய மனம் வருந்தி இருக்கிற போது முதுகில் லேசாக தட்டி கொடுத்து நல்லா இருவப்பா ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த கரத்திற்கும் நாம் வந்து என்ன செய்கிறோம், தலைவணங்குவோம். அப்படியான கரத்தையும் அந் அந்த வார்த்தைகளையும் தான் தேடிக்கொண்டிருக்கிறோம். தேடுங்கள் கெட கண்டடைவீர்கள் என்று இயேசு பெருமான் சொன்னதாக பார்ப்போம். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் என்பதையும் நாம் பாடலில் பார்க்குறோம். அதனால் நமக்கு தேவையானவையெல்லாம் காலம் சரியான நேரத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். அதுவரை நாம் பொறுத்திருப்போம். ஏனென்றால் மண்ணுக்குள் போடப்படுகிற அத்தனை பொருளும் மக்கி போனாலும் விதை மட்டும் முளைத்து வருவதைப் போல நாமும் ஒரு நாளைக்கு வெற்றி பெற்றே தீர்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.